முதற்கண் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நான் சேகர்பாபு சொன்னது போல பணிகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே பணிகளை அதிகப்படுத்திவிட்டு பேச்சை குறைத்து விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், சூசகமாக சொல்லியிருக்கிறார். அதுவும் இந்த கொளுத்துகின்ற வெயிலில் இந்த நிகழ்ச்சியோட பெயரு சூரிய சுடர். அதனால தான் நம்ம சூரியனை கீழே உட்கார வச்சுட்டாரு. கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு 72 நாட்களுக்கு 72 நிகழ்ச்சிகளை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் நடத்தி வருகின்றார். அதில் 21வது நிகழ்ச்சியாக சூரிய சுடர் உழைப்பை வாழ்த்தும் உதயம் என்ற தலைப்பில் இன்றைக்கு மட்டும் 25,000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். அண்ணன் சேகர்பாபு அவர்களை வாழ்த்துகிறேன், வணங்குகின்றேன். சென்னை கிழக்குல சூரிய சுடர் இல்லாமல் இருந்தால்தான் ஆச்சரியம். எனவே இந்த நிகழ்ச்சி பொருத்தம் இந்த மாவட்டத்தில் நடத்துறது. அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், என்னுடைய தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி. சென்னை மேற்கு மாவட்டத்தில் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியை விட அதிகமாக நான் கலந்து கொள்றேன்னா அது சென்னை கிழக்கு மாவட்டம் தான். அதை அடிக்கடி அவருக்கே சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கே தெரியும். இன்னும் சொல்ல போனால் கடந்த 1.5 வருடங்கள்ல 2 வருடங்கள்ல இந்த திடலுக்கு மட்டுமே குறைந்தது 10 நிகழ்ச்சியாவது நான் என்னை வைத்து நடத்தியிருப்பார். நான் சென்னையோட தமிழ்நாட்டோட பல மாவட்டங்களுக்கெல்லாம் செல்வேன். பிரச்சார பணிகள், கழக நிகழ்ச்சிகள், அரசு நிகழ்ச்சிகள் சொல்லும் பொழுது அங்கே எல்லாரும் என்னை செல்லமாக கூப்பிடுறது சேப்பாக்கத்து செல்லப்பிள்ளை அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. நான் சேப்பாக்கத்துக்கு மட்டும் செல்லப்பிள்ளை கிடையாது, துறைமுகத்துக்கும் நான் செல்லப்பிள்ளை தான். அது நீங்கள் ஒரு ஒரு முறை நான் அந்த மாவட்டத்துக்கு வரும்போதும் கொடுக்கின்ற அந்த உற்சாகமான அந்த வரவேற்பு அது மிக மிக முக்கியமான ஒரு காரணம். அது மட்டும் இல்லை, வந்தோடனே பார்த்து நல்ல வெயில் அடிச்சிருந்தது, நல்ல வெயில் இப்போ கொஞ்சம் இறங்கியிருக்கு. நான் யோசித்தேன், நம்ம சேகர்பாபு எதை செஞ்சாலும் அவர் சூசகமாக ஏதாவது ஒன்று வச்சிருப்பாரு, ஏதாவது ஒரு கருத்து வச்சிருப்பாரு அப்படின்னு. அது என்ன சொல்ல வர்றாருன்னா, அடுத்த 60 நாட்கள் வெயில் மழை எதையும் பார்க்காம நாம் அத்தனை பேரும் தேர்தல் பணியில் ஈடுபட வேண்டும். அதை எனக்கு சூசகமாக சொல்ல இருக்கிறார் என்றுதான் நான் எடுத்துக்கொள்கின்றேன். எனக்கு ஒரு சின்ன சந்தேகமும் இருக்கின்றது. அண்ணன் சேகர்பாபு அவர்கள் எப்படி இப்படிப்பட்ட தலைப்புகள் 72 நிகழ்ச்சிகள் நடத்துகிறாரு, ஆனால் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு சிறப்பான அந்த தலைவருக்கு பிறந்த நாளுக்கு தகுந்த மாதிரி ஒரு தலைப்பை எப்படி தேர்ந்தெடுக்கிறார் என்பது அது தனி சிறப்பு. பேரே சிறப்பாக இருக்குன்னா நிகழ்ச்சியை பற்றி சொல்ல தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு நிகழ்ச்சியும் ஒன்றை ஒன்று மிஞ்சக்கூடிய அளவுக்கு தான் அவர் நிகழ்ச்சியை நடத்துவார். நான் கூட பல முறை சொல்லியிருக்கிறேன், என்னுடைய தொகுதியில் சொல்லுவாங்க, என்னங்க சேப்பாக்கத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லையாமே, எல்லா குறைகளும் உடனே உடனே போக்கிடுறீங்களாமே, நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் கொடுக்குறீங்களாமே அப்படின்னு கேட்பாங்க.
நான் கூட பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஏங்க என் தொகுதிக்கு நிறைய பேர் வரதா சொல்றாங்க, நான் உங்க தொகுதிக்கு வந்துடலான்னு இருக்கேன் துறைமுகத்துக்கு. அந்த அளவுக்கு நீங்க ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் தான் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் 10 நாட்களுக்கு முன்பு என்னை வைத்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பாக முகவர்களுக்கு ஆலோசனை கூட்டத்தை தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக ஆரம்பித்து வச்சது இந்த சென்னை கிழக்கு மாவட்டம் தான். பெரியார் திடலில் நிகழ்ச்சி நடந்தது, அதுவும் நான் தான் பங்கேற்றேன். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாளையும் சென்னை கிழக்கு மாவட்டம் தான் முதன் முதல்ல தமிழ்நாட்டில் முதல் நிகழ்ச்சியாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இங்கே அமர்ந்திருந்த பொழுது நம்முடைய ஃபாதர் அவர்கள் என்னுடைய காதில் வந்து சொன்னார். அண்ணன் சேகர் பாபு அண்ணன் உரையாற்றிட்டு இருந்தாங்க. என்னுடைய காதில் வந்து சேகர் பாபு ரொம்ப ஆக்டிவாக இருக்காரு அப்படின்னு யார் என்கிட்ட சொல்றாரு. சேகர் பாபு ஆக்டிவா இருக்காருன்னு என்கிட்ட சொல்றாரு. அவர் மட்டும் ஆக்டிவா இல்லை, எங்க எல்லாரையும் ஆக்டிவா வச்சுக்கிறதும் அவர் தான். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எப்படி பண்ண வேண்டும், எப்படி என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் செய்ய வேண்டும், மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் ஒரு ரோல் மாடலாக இருப்பவர் தான் அண்ணன் சேகர்பாபு அவர்கள். அவருக்கு ரோல் மாடலாக இருப்பவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். அதனால்தான் ஒரு ஒரு நிகழ்ச்சியும் இவ்வளவு சிறப்பாக அவரால் நடத்த முடிகின்றது.